Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். Plus two history question paper பார்த்துட்டு இருக்க போகிறோம். மார்ச் மூணாம் தேதியிலேருந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. Social Science for Success சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வரலாறில் சரியான விடை பார்க்கலாம். அதனுடைய கரெக்ட் ஆன்சர் முக்கியமானதை மட்டும் குறித்து வச்சுருக்கேன், அதை மட்டும் பார்க்கலாம். அடுத்தடுத்து டூ மார்க் ஃபைவ் மார்க்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல சிலபஸ் பார்த்துக்கலாம். எத்தனை லெசன் இருக்குன்னு பார்த்துக்கலாம். தொண்ணூறு மார்க்குக்கு தான். அதனால் வந்து அதில் வந்து பத்து மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்னல் மார்க் போட்டிருப்பாங்க. மீதி தொண்ணூறு மார்க்கில் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கினா pass, twenty five plus ten thirty five. இதில் பாருங்கள் எத்தனை லெசன் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் வந்து சிலபஸ் காமிச்சிட்றேன். இதில் அழகாக பாருங்கள், வினா விடைகள் எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருள் அடக்கத்தில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், காலக்கோடு, வரைபடம், இந்த மாதிரி வந்து இந்த கைடில் அந்த பேஜில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சரியான விடை பார்க்கலாம். பாடம் ஒன்றாவது படத்துலேருந்து பார்க்கலாம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர் பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் A O Hume. A O Hume. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் W C Banerjee. W C Banerjee. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது? தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது? Annie Besant. Annie Besant. காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே. இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் மோதிலால் நேரு மற்றும் சி ஆர் தாஸால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் மோதிலால் நேரு மற்றும் சி ஆர் தாஸால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன? சுயராஜ்ய கட்சி. சுயராஜ்ய கட்சி. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். All the best.